அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்றைக்கி முட்டை எதுவுமே சேர்க்காம கடையில் விற்கக்கூடிய அச்சு முறுக்கு வீட்லேயே கிறிஸ்பியாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வியூவர்ஸ்க்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களும் இது போல் பெர்ஃபெக்டாக ரோஸ் கொக்கி வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ரோஸ் கொக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் நான் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் ரொம்ப புகை வர அளவு இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அச்சு முறுக்கு செய்யக்கூடிய அச்சையும் நம்ம இந்த ஆயிலே போட்டு வச்சுக்கலாம். இந்த அச்சு பார்த்தீங்கன்னா ஆயிலில் முழுகிற அளவுக்கு இருக்கணும். அதனால் ஆயில் கொஞ்சம் கம்மியாக இல்லாமல் முழுகிற அளவு சேர்த்துக்கோங்க. அதே போல் அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு இந்த அச்சு உங்களுக்கு ஸ்டடியாக நேராக இருக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் உங்களுக்கு ஆடுற போல் இருந்ததுன்னா அச்சு முறுக்கு நமக்கு கரெக்டாக வராது. அதனால இதை கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஒரு பவுலில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெள்ளை எள்ளு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். இந்த மாவு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கப்பில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் ஆர்டினரி வாட்டரே கூட நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பாலை சேர்த்து இந்த மாவை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு இதில் நீங்கள் பால் சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட பால் நீங்கள் எடுத்த பால் பத்தலை அப்படின்னா பாதி பால் பாதி வாட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு பாருங்கள் இந்த பதத்துக்கு இருக்கணும்.
நான் ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு மைதா மாவுக்கு ஒரு கப்பு பவுடர் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா நீங்கள் 3/4 கப்பு பவுடர் சுகர் கூட சேர்த்துக்கலாம்.
மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அச்சு முறுக்கு செஞ்சுக்கலாம். ஆயில் இருந்து இந்த அச்சு எடுத்து நீங்கள் ஆயிலை கொஞ்சம் நல்லா இது பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாவில் நம்ம இதை முக்கிக்கலாம். நீங்கள் 3/4 பாகம் இதை முக்கிக்கோங்க. இப்போ இந்த ஆயில் இதை விட்டுடலாம். இதை கொஞ்ச நேரம் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது 3/4 பாகம் நமக்கு வெந்த உடனே நம்ம ஒரு ஸ்டிக்கில் இதை எடுத்து விடலாம்.
அச்சு முறுக்கு ஃப்ரை ஆகிற வரைக்கும் இந்த ஆயிலில் நல்லா சலசலப்பு இருக்கும். அச்சு முறுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இந்த ஆயிலோட சலசலப்பு அடங்கி சைலண்ட்டாக ஆகிடும்.
பாருங்கள், இது கொஞ்சம் கரண்ட் வருது பாருங்கள். இந்த கரண்ட் வர ஸ்டேஜில் நீங்கள் வடை செய்கிற குச்சி இல்லைன்னா கம்பி ஏதாவது இருந்ததுன்னா அதில் நீங்கள் இதை கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா இது அச்சிலிருந்து தானாக கழண்டு வந்துடும்.
பாருங்க, மாஷால்லா எவ்வளோ சூப்பராக நமக்கு கைண்டு வந்துருச்சு. நீங்கள் ஒரு முறுக்கு செஞ்சுட்டு இன்னொரு முறுக்கு நீங்கள் செய்யறதுக்குள்ள இதை கொஞ்ச நேரம் நீங்கள் ஆயிலில் வச்சுட்டு தான் மாவில் டிப் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அச்சு கரெக்டாக வரும். நீங்கள் ஆயிலில் கொஞ்ச நேரம் போட்டு வைக்காமல் நீங்கள் மாவில் டிப் பண்ணீங்கன்னா அச்சு நமக்கு கரெக்டாக வராது. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடும். அதனால ஆயில் நீங்கள் மீடியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, புகை வர மாதிரி இல்லாமல். அதே போல் ரெண்டு சைடு நீங்கள் ஈவனாக திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
பாருங்கள், ஆயிலில் சலசலப்பு அடங்கி அச்சு முறுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆயிலை கொஞ்சம் நல்லா நீங்கள் உதறிட்டு இதை எடுத்துக்கோங்க. மாஷால்லா நம்மளுடைய அச்சு முறுக்கு பாருங்கள், கடையில் விற்கிறது போல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது கொஞ்ச நேரம் ஆறிடுச்சுன்னா கிறிஸ்பியாக ஆகிடும். பாருங்கள், இப்போ இந்த அச்சை எடுத்து மாவு நீங்கள் ஃபுல்லாக மூழ்கிற அளவு இல்லாமல் இது போல் நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு அச்சு இருந்ததுன்னா நீங்கள் கடகடன்னு செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அச்சு இருக்கும்போது நமக்கு இந்த அச்சு முறுக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நம்ம பொறுமையாக தான் செய்யணும். பாருங்க, இது முக்கால் பாகம் ஃப்ரை ஆயிடுச்சு. இது நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்க, நீங்கள் ஒரே சைடு விட்டுறாதீங்க, அப்பப்போ கொஞ்சம் இதை நீங்கள் திருப்பி போட்டு ஈவனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, ஆயில் புகை வர அளவு இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப கருகாமல் கரெக்டான பதத்துக்கு பர்ஃபெக்டாக இதே கலருக்கு நமக்கு வந்துடும். பாருங்க, இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அரிசி மாவுன்றதுனால இது டக்குன்னு உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு கொஞ்சம் தீஞ்சா மாதிரி ஆயிரும். பாருங்க, எவ்வளோ பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்திருக்கு. பாருங்க, இந்த அச்சு ஆயிலில் நல்லா மூழ்கிற அளவு இருக்கு பாருங்க. அதே போல் நீங்கள் டிப் பண்ணும்போது நீங்கள் பாதி அச்சு மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக பாதியாக வந்துடும். அதனால இந்த அளவு நீங்கள் ஃபுல்லாக அந்த மேல் பாகம் வரைக்கும் நீங்கள் டிப் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது முக்கால் பாகம் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்க, இதே மாதிரி நீங்கள் வச்சு ஃப்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா அச்சு முறுக்கும் பர்ஃபெக்டாக இதே கலரில் நமக்கு கருகாமல் தீயாமல் இது போல் நமக்கு வந்துடும்.
இப்போ ஃப்ரை பண்ண அச்சு முறுக்கை ஒரு பவுலில் போட்டுக்கலாம்.
பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உங்களுக்கு எப்பவுமே மாவு அச்சு முழுகிற அளவுக்கு இருக்கணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் போடும்போது முழுகிற அளவு பார்த்துக்கோங்க. நம்ம போட போட மாவு கம்மியாகும் பார்த்தீங்களா? அப்போ ஒரு சின்ன பவுலில் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அச்சு இந்த பவுலில் முழுகிற அளவு இருக்கும்.
பாருங்கள், இப்போ இதில் முழுகிற அளவு இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் சின்ன பவுலாக பார்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது போலலாம் நீங்கள் கரெக்டாக பெர்ஃபெக்டாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அச்சு முறுக்கு லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு இது போல் பாருங்கள். பாருங்கள், இது போல் நல்லா பெர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், ஒன்று போல் கடையில் விற்கிறது போல் நமக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. உங்ககிட்ட குச்சி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது போல் நைஃப் இருந்தால் நைஃப்பில் கூட நீங்கள் இதை எடுத்து விடலாம். பாருங்கள், இது போல் எடுத்து விட்டிங்கன்னா இது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், அதனால் குச்சி இருக்கணும்னு இல்லை, நீங்கள் நைஃபு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்னொன்று நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய அச்சு முறுக்கு கடையில் விற்கிறது போல் பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக வந்துருச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.